உலகில் ஜெர்மனி, ஜப்பான் கார்களின் சகாப்தம் முடிவுக்கு வருகிறது. சீனா முந்திக் கொண்டது. சீனாவின் BYD car நிறுவனம் ADAS தொழில்நுட்பத்தை இலவசமாக தரப்போவதாக அறிவித்திருக்கிறது. இதனால் அடுத்த 10 வருடத்தில் உலக சந்தையில் சீன கார்கள் மட்டும்தான் இருக்கும். ஜப்பானிய, ஜெர்மன் கார்களின் சகாப்தம் முடிவுக்கு வந்துவிட்டது என ஆட்டோமொபைல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் கூறுகின்றனர். ஒரு காலத்தில் நோக்கியா போன் ஆதிக்கம் செலுத்தி வந்தது. ஆனால் ஆண்ட்ராய்டு வந்த பின்னர் சாம்சங் தான் கெத்தாக இருந்தது. இப்போது ஓப்போ, ஒன் பிளஸ், விவோ உள்ளிட்ட சீன மொபைல்கள் சந்தையை ஆக்கிரமித்து இருக்கின்றன. அதேபோல் இப்போது ஆட்டோமொபைல் துறையை சீனா ஆக்கிரமிக்க தொடங்கியுள்ளது. கார் ஓட்டுவதை மேலும் எளிதாக்கும் வகையில் உருவாக்கப்பட்ட மேம்பட்ட தொழில்நுட்பத்தை தான் Advanced Driver Assistance System, ADAS என்று கூறுவார்கள். இதன் மூலம் விபத்துகளை தவிர்க்கவும் பார்க்கிங்கை எளிதாக்கவும் முடியும். நான்கு பாதுகாப்பு அம்சத்தை ADAS கொண்டிருக்கும். நீங்கள் காரை ஆட்டோ டிரைவ் மோட்டில் போட்டுவிட்டு கண் அயர்ந்து தூங்குகிறீர்கள் எனில், காரின் குறுக்கே மாடு வந்துவிட்டால் கார் தானாக பிடித்து நின்றுவிடும். இதனை ஆட்டோமேட்டிக் எமர்ஜென்சி பிரேக்கிங், AEB என்று கூறுகிறார்கள். அதேபோல சாலையை விட்டு காரை விலகாமல் வைத்திருக்க LKA technology பயன்படுத்துகிறது. ACC என்பது மற்றொரு வாகனத்திற்கும் உங்கள் வாகனத்திற்கும் இடையே பாதுகாப்பான தொலையை மெயின்டைன் செய்கிறது. BSM பார்வை திறன் குறைவாக உள்ள டிரைவரை அலர்ட் செய்ய பயன்படுத்தப்படுகிறது. இவ்வளவு டெக்னாலஜியை கொண்டிருக்கும் கார்களின் குறைந்தபட்ச விலை 60 லட்சம் வெள்ளி. எலன் மஸ்கின் டெஸ்லா கார் தான் கொஞ்ச நாட்களுக்கு முன்னர் வரை ADAS டெக்னாலஜிக்கு பெயர் பெற்றதாக இருந்தது. ஆனால் இப்போது சீன கார் நிறுவனம் BYD இந்த டெக்னாலஜி கொண்ட சீகல் மாடல் கார்களை வெறும் 8.6 லட்சத்திற்கு விற்க முன்வந்திருக்கிறது. அதாவது சாதாரண கார்களின் ADAS டெக்னாலஜியை இலவசமாக தருவது BYD அறிவித்திருக்கிறது. எனவே மார்க்கெட்டில் மற்ற கார்களின் விற்பனை கடுமையாக சரியும் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக ஜெர்மன் மற்றும் ஜப்பான் தயாரிப்பு கார்களின் ஆதிக்கம் முடிவுக்கு வரும் என்று ஆட்டோமொபைல் துறை நிபுணர்கள் கணித்திருக்கின்றனர்.